கும்பராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே துணை நிற்பாங்க. அன்பால ஏமாறக்கூடிய நபர் தான் பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது மனதளவில் வந்து அதிகமாகவே காயப்பட்டிருப்பீங்க. கடந்த அஞ்சு வருஷமாகவே உங்களுக்கு ஜென்மச்சனியோட பாதிப்புங்கிறது ரொம்பவே வந்து அதிகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மார்ச் இறுதியோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயச்சனி, ஜென்மச்சனி போன்றவை அனைத்துமே முழுவதுமாக முடிய போகுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்க போகுது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது கும்பராசிக்கு மிகுந்த ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஏன்னா கடந்த அஞ்சு வருஷமாக வந்து வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமே இருந்திருக்காது. அதிகமாக கடன் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை எல்லாமே கஷ்டப்பட்டு தான் வந்து இன்னைக்கு ஏதோ உயிரோடு இருக்கிறோம் அப்படிங்கிற நிலைமைக்கு தான் வந்து கும்பராசிக்காரங்க இருக்காங்க. சனி பெயர்ச்சியால் கும்பராசிக்கு எந்த மாதிரி மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கும்பராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து கும்பராசியாக இவங்களுக்கு என்னப்பா குறைச்சல், சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட இந்த ரொம்ப நாட்களாக வந்து கஷ்டப்பட்டது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. கும்பராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பயப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ராகுகேது பெயர்ச்சி தான். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகுகேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது. அதை நினச்சி தான் கும்பராசிக்காரங்க பயந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா ராகுகேது பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஏதாவது சிக்கலை கொண்டு வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் பயப்படுறீங்க. அதாவது உங்களுக்கு சனி பெயர்ச்சியும் ராகுகேது பெயர்ச்சியும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு ஏழு மாத காலகட்டத்துக்கு மிகுந்த நல்ல நல்ல பலன்களை மட்டும்தான் உங்களுக்கு தரப்போகிறாங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு அதற்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இதனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இந்த ஐந்து கிரகங்கள் ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க. அதனால பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக ஜோதிடத்தில் இது வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இது வந்து உங்கள் ராசிக்கு மட்டும் கிடையாது, எல்லா ராசிக்குமே நல்ல நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கும்பராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. கும்பராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் அவங்கள தேடி வந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருப்பு. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களை வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடைய விடாமல் நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணுறாங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையுண்டு இருக்கிறவங்க தான் கும்பராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்டிட்டு இருக்க மாட்டீங்க. ஏன்னா கடந்த அஞ்சு வருஷமாகவே வந்து ஜென்மச்சனியால் நிறைய கஷ்ட துன்பங்களை பார்த்துட்டு வந்தாலுமே கூட நமக்கு இல்லைன்னா கூட அடுத்தவங்க யாராவது வந்து கேட்டாங்க அப்படின்னா அதிகமாக உதவி செய்யக்கூடிய ராசினா அது வந்து முழுக்க முழுக்க கும்பராசிக்காரங்க தான். தன்னோட சுயநலம் தான் நல்லா இருக்கணும் மட்டும் என்றைக்குமே நினைக்க மாட்டாங்க. எல்லாரும் கூட இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்க தான் பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க. ஆனால் என்ன, இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறது நடக்க மாட்டேங்குது, மகிழ்ச்சிங்கிறது சுத்தமாகவே இல்லை. நீ வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகவும் அற்புதமான நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க. இதுலேருந்து எப்படியாவது வெளியே வந்துட்டா போதும் அப்படிங்கிறத நினச்சிட்டு இருப்பீங்க. தினம் தினம் வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகுந்த ஒரு ராஜயோகத்தை கொண்டுள்ள நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார். ஏன்னா தொழிலையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, வேலையிலையும் சரி குருவுடைய பார்வை உங்கள் மீது நேரடியாகவே இருக்குது. அதனால வேலை விஷயத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றத்தை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். ஏன்னா குரு பகவான் வந்து குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றாரு. இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு முன்னேற்றத்தை அவர் கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இது கடந்த அஞ்சு வருஷமாகவே வந்து நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ வந்து குடும்ப சூழ்நிலைக்காக ஒரு பத்தாயிரம் சம்பளம் பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் படித்த படிப்புங்கிறது வேறையா இருக்கும், அவங்களுக்கு பிடிச்ச ஜாப் வேறையா இருக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக போயிட்டு இருப்பாங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஒரு போலீஸ் எக்ஸாமோ இல்லை ஒரு கோர்ட் எக்ஸாமோ இல்லை வந்து டிஎன்பிஎஸ்சியோ ஏதோ ஒன்று ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த வேலைங்கிறதே கிடைச்சிருக்காது. என்னடா நம்மளுக்கு மட்டும் வேலையே கிடைக்க மாட்டேங்குது, ஜஸ்ட் ஒரு ரெண்டு மார்க் பத்தில் மூணு மார்க் பத்தில் இந்த மாதிரி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு ஆறு ஏழு மாத காலகட்டங்கள் அப்படிங்கும் போது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு அரசு வேலைங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு ஐடி ஜாப் ட்ரை பண்ணுவீங்க, அது கடைசி ஸ்டேஜ் வரைக்கும் போவீங்க, உங்களுக்கு வேலை கிடைக்காது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஐடி ஜாப், பேங்க் ஜாப் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலைகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழிலையும் சரி வேலையிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவு அப்படிங்கிறது சுத்தமாகவே இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து சரியான அங்கீகாரம் அப்படிங்கிறத நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடைச்சிருக்காது. இதை நினச்சி அதிகமாக மனதளவில் வந்து காயப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்க எல்லாத்துக்குமே வந்து சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும். நீங்களும் இரவு பகல் பார்க்காம அந்த கம்பெனிக்காக உழைச்சிருப்பீங்க.
உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி எல்லாமே செஞ்சுருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நிச்சயமாக கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பாராத உயர்வை கண்டிப்பாக அடைய போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் நீங்கள் புதிதாக செய்யக்கூடிய தொழில் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனைங்கிறது அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அஞ்சாறு வருஷமாவே வந்து பொருளாதாரத்தை ரொம்பவே சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறீங்க. இதனால திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய ஆண்களுக்கு தடைப்பட்டே தான் போயிட்டு இருக்குது. காரணம் வந்து வசதி காரணமாக வந்து முப்பத்தி மூணு வயது, முப்பத்தஞ்சு வயது, முப்பத்தி ஏழு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமணம் நிலை அப்படிங்கிறது தடைப்பட்டு போயிட்டு இருக்கு. இன்னொரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி யோசிக்கும் போது அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணனா இந்த சமூகம் நம்மளை எந்த மாதிரி பார்க்கும், இல்லை சொந்தக்காரங்க ஏதாவது தப்பாக பேசிடுவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணம் பற்றி யோசிக்காமல் இருப்பீங்க. கண்டிப்பாக நீ வரக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய துணை இல்லாமல் யாருனாலுமே சர்வே பண்ண முடியாது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக அமையும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே இந்த ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஏன்னா சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. இதனால் பெண்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிசிஓடி ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வந்து வயிற்றில் நீர் கட்டி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கிறனால தான் வந்து நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, பண்ணாத வைத்தியம் கிடையாது. விரைவில் இன்னொரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள உங்களுக்கு பிள்ளை பேறு பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே உங்கள் குடும்பத்தில் நடந்திருக்காது. அது திருமணமாகட்டும், சீமந்தமாகட்டும், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் கும்பராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போது உங்களுடைய கூட இருக்கக்கூடிய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போது உங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்களை பற்றி வெளியே போய் பொருளையும் பேச போகிறாங்க. எல்லா ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே வந்து ஓப்பனாக சொல்லாதீங்க. ஏன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் வந்து ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே நம்பிடுவாங்க. எல்லாத்தையுமே வந்து அவங்களுடைய கஷ்டம் துன்பம் எல்லாத்தையுமே வந்து ஓப்பனாக சொல்லிடுவாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த ரகசியத்தை கண்டிப்பாக நீங்கள் கடைபிடித்தே தான் ஆக வேண்டும்.
நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து ரொம்ப வந்து மன அழுத்தத்தில் இருப்பீங்க. நம்ம நினச்ச மாதிரி மார்க் வரலைன்னா என்ன பண்ணுறது, நல்ல காலேஜ் கிடைக்கலாம் என்ன பண்ணுறது, நல்ல கோர்ஸ் கிடைக்கலாம் என்ன பண்ணுறது, நிறைய பேர் வருத்தத்தில் இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரங்களை ரொம்ப நாட்களாக வந்து அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு மருத்துவத்தால் விரைவில் விலக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. இந்த வருட